ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. தினமும் வைஷ்ணவம். ஒவ்வொரு வைஷ்ணவர்களும் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டியதான ரகசியமான மந்திரங்கள். ஆச்சாரியன் திருவடியை முன்னிட்டு கொண்டு ஆச்சாரியனிடத்திலே உபதேசம் பெற வேண்டியது. அதிலே பராசர பட்டர் தன்னுடைய அஷ்டஸ்லோகியிலே மிக உயர்ந்ததான ஜீவனுடைய ஸ்வரூபமும் அந்த மந்திரத்தினுடைய ஏத்தத்தையும் சொல்வதை இன்னும் சுருக்கமாக நாம் அனுபவிக்கலாம். மந்திர பிரம்மணி மத்தியமேன நமசா பும்சகா ஸ்வரூபம் கதிஹி என்று வரக்கூடிய அழகான ஒரு ஸ்லோகத்திலே சொல்றார். மந்திர பிரம்மணி, மந்திரங்களுக்குள்ளே உயர்ந்ததானது ஓம் நமோ நாராயணான்னு சொல்லக்கூடியதான மந்திரம், நாராயண மந்திரம்னு சொல்றோம். அந்த மந்திரம் நமக்கு என்ன காட்டுகின்றது? ஜீவாத்மாவானவன் விஷ்ணுவுக்கே சேஷமானவன், மற்ற ஒருவருக்கும் அவன் சேஷபூதன் அல்லன். இந்த ஜீவனது சேஷத்துவம் விஷ்ணுவோடு மட்டுமே சம்பந்தம் உடையது, தன்னோடும் சம்பந்தம் உடையது அன்னு அப்படிங்கிறதையும் நன்னாக தெரிவிக்கின்றது. மேலும் ஜீவனினுடைய இந்த விஷ்ணு சேஷத்துவம் அப்படிங்கிறது தன்னை குறித்து தான் சேஷ சேஷத்துவம் உடையவன் அப்படிங்கிறதும் சுவாதந்திரியம் உடையவன் என்பதும் கிடையாது அப்படிங்கிறதையும் நமக்கு நன்னாக தெரிகின்றது. இதை எப்படி சொல்றார் அப்படின்னு கேட்டா, சுவாதந்திரியம் அப்படிங்கிறது தனக்குத்தானே வசப்பட்டிருக்கிறது. நமக்கு எல்லா விதத்திலேயும் உரிமை இருக்கின்றது, நம்மாலே அத்தனையும் செய்ய முடியும், யார் ஒருவரிடத்திலேயும் நாம் கேட்பதற்கு இல்லை, எந்த வரம்புகளும் கிடையாது, எந்த முறையும் கிடையாது அப்படின்னு நினைக்கிறது. தனக்குத்தானே வசப்பட்டிருப்பது அப்படிங்கிற ஒரு சுதந்திர தன்மை என்று வைத்துக் கொள்ளலாம். ஆக சுவாதந்திரியம் என்பது தமக்குத்தானே வசப்பட்டிருக்கக்கூடியதான ஒரு சுதந்திர தன்மை. அந்த தன்மை யாரு யாரிடத்திலே நாம் கொள்ள வேண்டும்? ஹரேஹே தஸ்யைவ உச்சிதம். ஹரின்னு சொல்லக்கூடியவனான எம்பெருமான் ஒருவனிடத்திலேயே இருக்கின்றது, அவனுக்கே உரியது. அந்நிய உச்சிதம் நகா, பிறருக்கு உரியது கிடையாது. ஆக சுவாதந்திரியம் ஹரேஹே தஸ்யைவ உச்சிதம் அந்நிய உச்சிதம் ந அப்படின்னா சுவாதந்திரியமானது ஹரி என்ற எம்பெருமான் ஒருவனுக்கே உரியது, மற்றையவருக்கு கிடையாது. இது முதல் சுவாதந்திரியம். இரண்டாவது நிஜ ரக்ஷணம். சேத்தனாகிற தன்னை காப்பாற்றிக் கொள்றது அப்படிங்கிறது, காப்பாற்றுவது, ரட்சித்துக் கொள்றது அப்படிங்கிறது யாருக்கு உண்டு? ஹரேஹே தஸ்யைவ உச்சிதம், நாராயணனான எம்பெருமான் ஒருவனுக்கே உண்டு. அந்நிய உச்சிதம் நகா, வேறு ஒருவருக்கு கிடையாது. ஆக ரட்சிக்கக்கூடியது அப்படிங்கிற தன்மை, ரக்ஷணத்துவம் என்கின்ற தன்மை ஹரேஹே தஸ்மை உச்சிதஹா, அவன் ஒருவனிடத்திலேயே பரபிரம்மமான நாராயணனான எம்பெருமான் ஒருவனிடத்திலேயே உள்ளதுன்னும் மற்றவருக்கு அது கிடையாதுன்னும் சொல்றது. ஆக சுவாதந்திரியம், நிஜ ரக்ஷணம். மூன்றாவது சமுச்சிதா விருத்திஹி ச, சேஷத்துவமாகிற ஸ்வரூபத்திற்கு சேஷத்துவம் சேஷபூத்தர்கள்னு சொல்றோம், கைங்கரியம் பெற வேண்டும்லாம் சொல்றோமே, அதுக்கு மிகவும் பொருந்தி இருக்கக்கூடிய பகவத் கைங்கரியம் அப்படிங்கிற இந்த உபகாரமும் வியாபாரமும் யாருக்கு மகிழ்ச்சி தருவதா இருக்கு? சேஷத்துவம் சேஷத்துவ பூதர்கள்னு சொல்றோம். அப்ப அந்த சேஷத்துவத்தினுடைய ஸ்வரூபம் என்ன? கைங்கரியம் பண்ணுவது, அதுதான் பலன்னு சொல்றோம். அந்த கைங்கரியம் என்கின்ற வியாபாரமும் யாரினுடைய உகப்புக்காக செய்ய வேண்டும்னா ஹரேஹே தஸ்மை உச்சிதஹா, ஹரின்னு சொல்லக்கூடியவனான எம்பெருமானினுடைய மகிழ்ச்சிக்கே உரியதாகிறதே ஒழிய அந்நிய உச்சிதஹா நக, பிறருடைய மகிழ்ச்சிக்கு உரியது அன்னு அப்படின்னு காட்டாளாக சுவாதந்திரியம், நிஜ ரக்ஷணம், மேலும் சமுச்சிதா விருத்திஹி சக அப்படின்னு சொல்றார். ஆக இந்த ஜீவனானது விஷ்ணுவான எம்பெருமான் ஒருவனுக்கே அடிமைப்பட்டிருப்பதும் வேறு ஒருவனுக்கு அடிமைப்பட்டவன் அல்லன் என்னும், தனக்குத்தான் வசப்பட்டிருப்பவன் அன்னு என்னும், அவனிடத்திலேயே வசப்பட்டிருப்பவன் என்றும் சம்பந்தம் உடையவன் என்றும், விஷ்ணுவோடு மட்டுமே சம்பந்தம் உடையவன், அந்த ஏகாரத்தை சொல்றார் மட்டுமே அப்படிங்கறதுனால அவனிடத்திலேயே, அவனிடத்தில் மாத்திரமே அப்படின்னும் இந்த சுவாதந்திரியம் என்கின்ற அழுக்கோடு சேர்ந்ததான இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாவுக்கு சுத்தி என்பது செய்யப்பட்டது ஆகின்றது இந்த மந்திரத்தின் மூலமாக. இப்போ இதுகாரும் இந்த ஜீவனானது இத்தனை விதமா சுவாதந்திரியம், நிஜ ரட்சணம், அகங்காரம், மமகாரங்கள் இத்தியாதிகளால் என்கின்ற அழுக்காலே மூடப்பட்டிருக்கிறதுனாலே இந்த மந்திரங்கள் மந்திரத்தினுடைய உயர்ந்தது, மந்திரங்களுக்குள்ளேயே உயர்ந்ததுன்னு சொல்றார். உயர்ந்ததான இந்த திருமந்திரத்தின் மூலமாக அழுக்கு அப்படிங்கிறது களையப்பட்டு சுத்தி என்பது ஏற்படுகின்றதுங்கிறதுனாலே மந்திர பிரம்மணி மத்தியமேன நமசா பும்சக ஸ்வரூபம் கதின்னு இந்த பதங்களை எல்லாமும் எடுத்து சொல்றார். நம பதம், அகார உகார மகார பதங்களை எல்லாமும் இட்டு சொல்றார். ஆக சுவாதந்திரியம், நிஜ ரக்ஷணம், சமுச்சிதா விருத்திச்ச நான் யோசிதா தஸ்யை வேதி ஹரேர் விவிஷ்ய கதிம் ஸ்வஸ்யாபி நார்ஹம் ததஹா அப்படின்னு இந்த இடத்துல காட்டுறார். அப்படி நாரதியாஷ்டாட்சர கல்பத்துல சொல்றது பிருகத் ஹாரீத ஸ்மிருதிஹி நாரசிம்ம புராணத்திலே எல்லாம் சொல்றது என்னன்னா, எப்படி எல்லா தேவர்களிலும் நாராயணன் நாராயணனை விட உயர்ந்த தேவன் இல்லையோ அதுபோல எல்லா மந்திரங்களை காட்டிலும் அஷ்டாட்சரத்தை விட உயர்ந்ததான மந்திரம் என்பது கிடையாதுன்னும், சர்வ வேதாந்த சாரார்த்தங்களையும் தன்னுள்ளே அடக்கி கொண்டிருக்கக்கூடியது இந்த திருவஷ்டாட்சர மந்திரம். அது பிறவிக்கடலை தாண்டவிப்பதாக இருக்கின்றது. மோட்சம் பெற விரும்பக்கூடிய மனிதர்களுக்கு உபாயமா இருக்கு. இந்த உலகத்திலே அனுபவிக்க வேண்டிய இன்பமோ ஸ்வர்க்கமோ, பரலோகத்திலே இருக்க வேண்டிய இன்பமோ, தன்னைத்தானே அனுபவித்துக் கொள்ளக்கூடிய இன்பமோ கைவல்யம்னு சொல்லக்கூடியது, அல்லது பரமபதத்திலே பகவானை அனுபவித்து இன்பம் பெறுவதோ மோட்ச புருஷார்த்தமோ, எதையுமே இந்த மந்திரமானது பெற்றுக் கொடுக்கும். குலம் தரும், செல்வம் தரும், பெத்த தாயினும் ஆயின செய்யும், என்னதான் தராது. நீள் விசும்பு அருளும் என்ன திருமங்கையாழ்வார் காட்டுகின்றாரே, எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியதான இந்த மந்திரம் ஒரு பலனுக்காக அனுசந்திக்கும் பல மந்திரங்களாலும் அனுஷ்டிக்கும் பல விரதங்களாலேயும் என்ன பயன் இருக்கு என்ன சொல்லப்படுகின்றது. பல மந்திரங்கள் உண்டு, பலன் கருதி சொல்லக்கூடியதா இருக்கு, பல அனுஷ்டானங்களான் இருக்கு. ஆனா இந்த நமோ நாராயணான்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரமானது எல்லா வகை பலன்களையும் உண்டாக்க வல்லது அப்படின்னு சொல்றார். இந்த மந்திரத்துக்குள்ளே அத்தனை வேத சாரங்களும் உள்ளே அடங்கப்பட்டிருக்கின்றதுங்கிறதையும் நாரதீய அஷ்டாட்சர கல்பத்துல சொல்லப்படுறது. அஷ்டாட்சர மந்திரம் பல வகையான வேத அர்த்தங்களை அர்த்தங்களை தனக்குள்ளே அடக்கி கொண்டிருக்குங்கிறதுனாலே பல மந்திரங்கள் சொல்லி பலன் பெறுவது அப்படிங்கிறத காட்டிலும் இந்த மந்திரங்களே பல பலன்களையும் பெற்றுத்தர வல்லதாக இருக்கின்றது அப்படிங்கிறதையும் திண்ணமாக இங்கே காட்டுகின்றார். இதை ஆழ்வார் பாசுரத்தின் மூலமாகவும் நாம் திண்ணமாக பார்க்கலாம். தெள்ளத் தெளிவாக திருமங்கையாழ்வார் எடுத்த எடுப்பிலேயே வாடினேன் வாடி பதிகத்திலே குலம் தரும் பாசுரத்திலேயே நன்னாக காட்டிக் கொடுக்கின்றார். செல்லும் கதிக்கு துணையாக இருக்கின்றது அப்படின்னும் அர்ச்சிராதி மார்க்கத்திலே செல்லுவதற்கும் இந்த மந்திரமே நமக்கு துணையாக இருக்கின்றது அப்படின்னும் காட்டுகின்றார். இப்படி இந்த திருமந்திரத்தினுடைய உயர்ந்த சாரார்த்தத்தை அஷ்டஸ்லோகியிலே எம்பெருமான் நாராயண நாமத்துக்கு மிக விரிவான பொருளாக சுவாமி பராசர பட்டர் நமக்கு காட்டிக் கொடுக்கின்றார். நிச்சயமாக நாம் தெரிந்து கொண்டு அனுசந்திக்க வேண்டியதான மந்திரங்கள். ஆச்சாரியன் திருவடியை முன்னிட்டு கொண்டு அத்தனை பேரமும் அத்தனை பேரும் ஆச்சாரியனோட உபதேசத்தாலே இதை பெற்றுக்கொண்டு உய்வு பெற வேண்டும் என்னும் அடியேன் இந்த பதிவிலே பிரார்த்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.